Hello friends, welcome back Siddharvakku channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இந்த ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். காரணம் என்னென்னா, இந்த மாதத்தில் பயங்கரமான கிரக பயிற்சிகள்லாம் நடக்க போகுது. அதுவும் ஆட்சி பெற்று அமரக்கூடிய இந்த இரண்டு முக்கிய கிரகங்களுடைய பயிற்சி காரணமாக ஜூன் 14ஆம் தேதி அன்னைக்கு புதத்திய யோகமானது உருவாக போகுது. இந்த யோகம் நவக்கிரகங்களில் உருவாகக்கூடிய ஒன் ஆஃப் the மிக ஹையஸ்ட் யோகம். இந்த யோகமானது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி தலையெழுத்தை மாற்றும். அப்படி மாற்றக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுக்காக டெய்லியும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த புதத்திய யோக பலன்களை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் வீடியோவாக இருக்கும். ஸோ மிதுன ராசியில் பிறந்த அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த புதத்திய யோகத்தில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் புதத்திய யோகனா என்ன, இந்த புதத்திய யோகம் எப்படி உருவாகும், இந்த யோகத்தோடு இன்னும் வேற என்னென்னலாம் கிரக பயிற்சியெல்லாம் இந்த மாதத்துக்கு இருக்குது அப்படிங்கிறத எல்லாம் முதல்ல பார்த்துடலாம். அதற்கு பிறகு மிதுன ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய அந்த புதத்திய யோக பலனை வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் புதத்திய யோகம் உருவாகக்கூடிய வலுவான காரணத்தை பார்க்கலாம். எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது சூரியனை ஒட்டி தான் எப்பொழுதுமே புதன் வந்து சஞ்சாரம் செய்வார். சூரியனுடைய பயிற்சிக்கு சில நாட்களுக்கு முன்போ அல்லது சில நாட்களுக்கு பின்போ புதனுடைய பயிற்சியானது நடக்கும். இதுதான் மேனன்ட்ரியாக நடக்கும். இது வழக்கம் போல் எல்லா மாதங்களும் நடந்தாலும் கூட இந்த 2024 ஜூன் மாதம் நடக்க இருக்கக்கூடிய ஒரு சில கிரகங்களுடைய பயிற்சி இந்த புதனை தாண்டிலும் மிக மிக முக்கியமானவையாக மாறுது. அதுதான் புதத்திய யோகம். ஒரே சமயத்தில் பல கிரகங்கள் அதிக பலம் பெற்று ஆட்சியாக அமரக்கூடிய அமைப்பு இந்த ஜூன் மாதம் கிரக பயிற்சியில் ஏற்படுது. அதாவது புதத்திய யோகத்தில் ஏற்படுது. இது எந்தெந்த கிரகங்களுடைய மாற்றம், எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு எப்போது பயிற்சியாக போகிறாரு, அதனால் இந்த புதத்திய யோகத்தினால மிதுன ராசிக்காரங்க என்ன பலன் பெற போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ இனிமே தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், தெளிவாக பாருங்கள். பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் நவக்கிரகங்களில் 3 அல்லது 4 கிரகமாவது ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு சஞ்சரிக்கும். இதில் குறிப்பாக சூரியன் தான் ரொம்ப முக்கியம். சூரியன் ஒரு மாதத்தில் ஒரு முறைக்கு ஒரு ராசியில சஞ்சரிப்பார். சூரியனுடைய இந்த மாதாந்திர பயிற்சி தான் பஞ்சாங்கத்தில் தமிழ் மாதமாகவே கருதப்படுது. அதாவது பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தமிழ் மாதமாகவே இந்த பிறப்பு சொல்லப்படுது. சூரியனை ஒட்டியே தான் எப்பொழுதுமே புதனும் வந்து சஞ்சரிப்பார். சூரியன் பயிற்சி சில நாட்களுக்கு முன்பாகவோ பின்பாகவோ புதனுடைய பயிற்சி நடக்கும். இப்போ ஜூன் 14ஆம் தேதி அன்னைக்கு புதன் பயிற்சி நடந்து புதத்திய யோகம் உருவாது. ஜூன் 15ஆம் தேதி சூரிய பயிற்சி நடக்க போகுது. இந்த மாதிரி நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப அபூர்வமாக கருதப்படுது. ஸோ இந்த புதத்திய யோகம் உருவாகிறது மட்டும் இல்லாமல் இந்த ஜூன் மாதத்தில் புதத்திய யோகத்தோட ரிலேட்டடாக நிறைய கிரக பயிற்சியெல்லாம் நடக்க போகுது. அதெல்லாம் என்னென்ன பயிற்சி அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அந்த பயிற்சிகள் என்னென்னங்கிறதெல்லாம் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு நடக்கக்கூடிய பயிற்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய் பயிற்சி என்று சொல்லப்பட்டிருக்கு. செவ்வாய் பயிற்சி பார்க்கும்போது 2024 ஜூன் மாதத்தில் நடக்க இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான பயிற்சிகளில் செவ்வாய் பயிற்சி ஒன்று என்று சொல்லலாம். கடந்த சில மாதங்களாக பகை கிரகங்களோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில மாதங்கள் வந்து செவ்வாய் வந்து தொடர்பு இருந்தார். அதிலிருந்து விலகி தன்னுடைய ஆளும் வீடான மேசராசியில் ஆட்சி பெற்று சஞ்சரிக்க இருக்கிறாரு. குறிப்பாக ராகுவிடமிருந்து விலகி மேசராசியில் தனித்து செவ்வாய் ஆட்சியாக சஞ்சரித்திருக்கிறாரு. இது வந்து பல ராசிக்காரங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். இந்த யோகம்தான் புதத்திய யோகமாகவும் செவ்வாய் பயிற்சியை தூண்ட செய்திருக்கு. அதுக்கப்புறமா இந்த டைம் நடக்கக்கூடிய புதன் பயிற்சியை வந்து சொல்லலாம். மாத கோள்கள்லேயே ஒரு மாதத்திற்கு குறைவான காலத்தில் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு மாறக்கூடிய அற்புதமான சக்தி புதன் கிட்ட மட்டும்தான் இருக்கு. அதனாலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன் பயிற்சி ரொம்ப முக்கியமான பயிற்சியாக சொல்லப்படுது. அதுலேயும் இப்போ புதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதம் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு சென்றிருக்கிறாரு. ரிஷபராசியில் புதன் பயிற்சி 3 ராஜயோகங்களை ஏற்படுத்துகிறாரு. அதில் ஒன்று தான் இந்த புதத்திய யோகம் என்று சொல்லலாம். இந்த புதத்திய யோகத்தோடு சுக்கிர பயிற்சியும் தொடர்புடையதாக வருது. அது ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. ஸோ ரிஷபராசியில் ஆட்சியாக அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரன் ஜூன் மாதம் 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன் ஆட்சி செய்யக்கூடிய வீடான மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இது லட்சுமி நாராயண யோகத்தை ஏற்படுத்துது. ஆல்ரெடி புதத்திய யோகம், லட்சுமி நாராயண யோகம், இப்போ இது ரெண்டும் சேரும்போது இதனால் உங்களுக்கு தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக வந்து நம்பிதாங்க ஆகணும். ஸோ நம்பல்னாலும் அதுதான் உண்மை. அப்புறம் இந்த புதன் பயிற்சி முடிந்ததுக்கு பின்னாடி சூரிய பயிற்சி ஏற்படும். அதுதான் புதத்திய யோகத்தோடு தொடர்புடையதுன்னு சொன்னேன். ஒவ்வொரு மாதமும் சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பிரவேசிப்பார். இது தமிழ் மாத மாத பிறப்பு குறிக்கும். சூரியன் தற்பொழுது ரிஷப ராசியில சஞ்சரித்து வைகாசி மாதமாக இருக்கு. ஜூன் மாதம் 15ஆம் தேதி, அதாவது 14ஆம் தேதி புதத்திய யோகம் உருவாது. அதற்கு பிறகு 15ஆம் தேதி சூரியன் புதனின் வீடான மிதுன ராசிக்கு பயிற்சி ஆவார். அப்போ ஆணி மாத பிறப்பை குறிக்கும். அப்போ புதத்திய யோகம் ஆணி மாதமும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த புதத்திய யோகம் பல வேலைகளை உங்களுக்கு கொடுக்க போகுது. ஸோ புதத்திய யோகனா என்ன, புதத்திய யோகம் எப்படி உருவாகும் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக புதத்திய யோகத்தில் மிதுன ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்களை பார்க்க போகிறோம். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் மிதுன ராசிக்காரங்க பாருங்கள். புதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புத்தி கூர்மைக்கு காரணியாக திகழ்கிறாரு. ஸோ புதனுடைய அம்சமே நமக்கு சரியான முறையில் இருந்தால் நமக்கு வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லாமே ஜெயமாகும். இல்லைனா எல்லாமே வந்து கஷ்டமாகும். அதனால் புதனை மட்டும் சாதாரணமாக நீங்கள் நினைக்கக்கூடாது. இந்த புதத்திய யோகம் உருவானதுக்கு பின்னாடி நீங்கள் எதுலையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிக்கனம் நழுவுவதில் கெட்டிக்காரராக செயல்படணும். அதாவது செலவு பண்ணக்கூடிய விதத்தில் நிறைய வந்து இதாக இருக்கணும். ஒரு ரூபா செலவு பண்ணுறதா இருந்தாலும் அது காத்து பண்ணணும், இஷ்டத்துக்கு பண்ணி மாட்டிக்க கூடாது. இந்த டைம் கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது மூலிமா மதிப்பு மரியாதை கிடைக்க பெறுவீங்க. ஸோ புதத்திய யோகத்தில் ஒரு வாக்கு கொடுக்கறதா இருந்தால் அந்த வாக்கு உங்களால் நிறைவேற்ற முடியுமா அப்படிங்கிறத எல்லாமே வந்து பாருங்கள். ஸோ பார்த்து அதுக்கப்புறம் வாக்கு கொடுங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா அதன் மூலம் மரியாதை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த புதத்திய யோகத்தினால பணவரவுக்கு சொல்லவே தேவையில்ல. பணவரவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருப்தி தர வகையில் உங்களுக்கு அமையும். பணவரவு நீங்கள் எதிர்பார்க்கறதுக்கு மேலே திருப்தியாகவே உங்களுக்கு இருக்கும். அதே போல் சிக்கலான சில விஷயங்களை கூட இந்த யோகத்தினால சாதுரியமாக பேசி முடித்து விடுவீங்க. அந்த ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் வீண் பயம் ஏற்படுவதை முடிஞ்ச அளவு தவிர்த்துக்கோங்க. அது உடல் ரீதியாக மன ரீதியாக நல்லது. வீண் பயத்தை வைத்துக்கிட்டே இருந்தால் அது உங்களுக்கு நஷ்டத்தை தான் ஏற்படுத்துமோ தவிர அதனால் உங்களுக்கு ஒரு நல்லதும் நடக்காது. அதனால் வீண் பயத்தை தவிர்க்கிறது முற்றிலும் நல்லது. அதுக்கப்புறம் தொழில் வியாபார ரீதியாக முன்பே இருந்ததை விட முன்னேற்றம் இப்போ நிறைய காண்பீங்க. அதில் இந்த புதத்திய யோகம் உங்களுக்கு யோகம் என்று சொல்லலாம். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டிய சூழ்நிலை நிறைய வரும். அதெல்லாம் வந்ததுன்னா கண்டிப்பாக செல்லுங்க, அதனால் லாபம்தான். உத்தியோக ரீதியாக இந்த யோகம் உங்களுக்கு சாமர்த்தியமான பேச்சை வந்து கொடுக்கும். அதனால் எல்லாவற்றையுமே திறம்பட செய்து முடித்து பாராட்டு கிடைக்க பெறுவீங்க. இப்படி இந்த புதத்திய யோகம் தொழில் உத்தியோக ரீதியாக உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். விடாமுயற்சியோடு ஈடுபட்டிங்கன்னா காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறுவீங்க. சுருக்கமாக சொல்லணும்னா அதுதான் இந்த புதத்திய யோகத்தில் உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஹைலைட்டு. இதில் மிதுன ராசிக்காரங்க மிருகசீரிடம் 3 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு புதத்திய யோகம் எப்படி இருக்கும்னா, தொழில் வியாபாரத்தில் மெத்தன போக்கு காணப்படுவதை மாற்றிக்கணுமா, தொழில் தொடர்பான அலைச்சல்கள் அதிகரிக்குமா, வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்லுமா, அப்போதான் வியாபார வெற்றிக்கு உதவியாக இருக்குமா. உத்தியோகத்தில் இருப்பவங்க கூட கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மிருகசீரிடம் 3 4 பாதத்தில் பிறந்தவங்க இந்த புதத்திய யோகத்துக்கு பிறகு இந்த மாதிரி கவனமாக இருங்க தொழில் ரீதியாக. இதே திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தொழிலில் சக பணியாளர்களோட கவனமாக பழகணுமா, அப்பதான் நல்லது நடக்குமா. குடும்பத்தில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்குமா. கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதம் உண்டாகுமா. எனவே கணவன் மனைவியாக இருக்கிறவங்க இந்த புதத்திய யோகத்துக்கு பிறகு இந்த நட்சத்திரத்தில் பிறந்த மிதுன ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். அப்புறம் பிள்ளைகள் நலனில் அக்கறை காட்டணும், இல்லைன்னா பிள்ளைகளுடைய உடல்நல பாதிப்பு ஏற்படும். இதே புனர்பூசம் 1 2 3 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, நண்பர்கள் உறவினர்கள் மூலம் நன்மை ஏற்படுமா, எதிலும் மெத்தன போக்கு காணப்படுமா, அதை மாற்றிக்கணுமா. வீண் அலைச்சல் ஏற்படும், கோபத்தை குறைக்கிறது நன்மை தரும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் அடைய கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. ஸோ புனர்பூசம் 1 2 3 பாதத்தில் பிறந்தவங்க இந்த புதத்திய யோகத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த புதத்திய யோகத்தினால இந்த மாதிரியான பலன்கள் தாங்க மிதுன ராசிக்காரங்க நீங்கள் பெற போகிறீங்க.
ஸோ உங்களுக்கு நட்சத்திர வாரியாகவும் எப்படி பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை எல்லாம் பார்க்கட்டும். அவங்களும் இந்த தாள்களை பார்த்து இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோட மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.